ஏதாவது பிழைகள் விட்டால் சொல்லித்தாங்கோ. ஆஹ் செய்கிறேன்.
பாருங்க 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 பாருங்க. பிள்ளைகளெல்லாம் முதல்ல கொஞ்சம் பயிற்சி கொஞ்சம் சரி ஒன்பது ப ப ப பதினைந்து நிமிடங்கள் இருபது நிமிடங்களை செய்து ஓடலாம்.
இல்ல, அந்த
ஓகே. ஆரம்பமாகின்றது யோகாசனம் பயிற்சி. இன்றைய பயிற்சியாளர் நகுலபதி செல்லத்தேவன் அவர்களுக்கு நன்றியை கூறி எல்லோருக்கும் வணக்கம். அங்கோ
இனிய காலை வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய பயிற்சி இலக்கம் இருபத்தி நாலா இருநூத்தி இருபத்தி நாலா
எத்தனை?
ரெண்டாயிரம் இருநூற்றி இருபத்தி நாலு இருபத்தி நாலு.
ஓ இல்லை, அது இவர் தர்ஜினி வந்தால் தான் அந்த நம்பர். நாங்கள் செய்வது எத்தனை அக்கா? இருபத்தி செல்வி அக்கா
இருபத்தி மூன்று.
இருபத்தி மூன்று நாங்கள் செய்யும் பயிற்சி. ஆ அவர் அவர் வந்தால் அவர் இலக்கம்.
கீழே போட்டு இருக்கிறார்.
சரியா?
நன்றி. இன்றைய கா நாள் சிறப்பாக அமைய எல்லோருக்குமாக வேண்டிக் கொண்டு இன்றைய எமக்காக எம் நாட்டுக்காக மரணித்த அஹ், வீர திலகங்களுக்கு அவர்களை மனதிலே வைத்து அவர்களுக்காக சிறிது நேரம் மௌன அஞ்சலியை செலுத்திக் கொண்டு தொடங்குவோம். நன்றி. உங்கள் கால்களையும் கைகளுக்கும் உதறி கொஞ்சம் பயிற்சிகளை கொடுங்க. காலை நீட்டி அல்ல கையை நீட்டி துள்ளி இதன்று பயிற்சிகளை கொடுப்போம். உங்களால் முடிந்த அளவுக்கு உங்கள் கைகளால் காதுகளை பிடித்த வண்ணமோ அல்லது கும்பிட்ட வண்ணமோ கீழே இருந்து எழும்புங்கள். ஒன்று, இரண்டு, மூன்று, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. கைகளை கொஞ்சம் அசைத்து விட்டு கழுத்துக்கு பயிற்சி கொடுப்போம். கீழே குனிந்து பார்த்து நிமிர்ந்து பார்த்து ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, ஐந்து. இனி பக்கம் இரு பக்கமும் திரும்பி செய்வோம். ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இனி வட்டமாக களத்தை சுத்துவோம். இடதிலிருந்து வலதாக, வலதிலிருந்து இடதாக. மூன்று, நாலு, ஐந்து, ஆறு. இனி மறுபக்கம். ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, ஐந்து, ஆறு. மெதுவாக உங்கள் கைகளை விரித்து கைகளை சுத்துங்கள். ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு. இனி மறுபக்கமாக ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு. இனி அடுத்த பக்கம். ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு. இனி மற்ற முன்பக்கமாக ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு. இனி கைகளை கொஞ்சம் உதறிவிட்டு உங்கள் வயிற்று பகுதியால் பெரிய இடுப்பில் கையை வைத்துக்கொண்டு பெரிய வட்டம் சுத்துங்கள். ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. இனி மறுபக்கம். ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. இனி உங்களால் முடிந்த அளவு எட்டு போடுங்கள்.
ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இனி நீங்கள் அரை மண்டியில் காலை மடித்து காலை மடித்து இழுத்துக்கொண்டு முழங்கால் பயிற்சி. முழங்காலை காய கையை வைத்து அழகாக சுத்துங்கள். ஒன்று, வலது பக்கமாக ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. மறுபக்கம் ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. கைகளை கால்களை உதறி விட்டுவிட்டு உங்கள் விரல்களில் எழுந்து நில்லுங்கள் அல்லது நடந்து வட்டமாக சுத்துங்கள் உங்கள் முன்பக்க விரல்களால், கால் விரல்களால். இனி உங்கள் குதிக்கால்களால் நடவுங்கள் அல்லது பிடித்த வண்ணம் நின்று செய்யுங்கள். இனி உள்பக்கமாக விரித்து வைத்துக் கொண்டு உங்கள் பக்க கால்களால் நடவுங்கள். எனவே அதுக்கு மாறாக உள்பக்க காலை நிலத்தில் வைத்து மறுபக்கம் தூக்கி கொண்டு, அதாவது உயர்த்தி கொண்டு நடவுங்கள். கையை காலை கொஞ்சம் உதறி விட்டு இனி பயிற்சி செய்யலாமா?
பயிற்சி இல்லை, ஆசனம்.
ஆசனமா?
ஆ.
முதலாவதாக கையை உயர்த்தி காலை உங்கள் தொடைப்பகுதியில் தொட்ட வண்ணம் மர ஆசனம், அதாவது விரிச்சிய ஆசனம் செய்வோம். அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு நின்று விட்டு இப்போது கீழே விட்டு விட்டு திரும்ப மற்ற பக்கத்தை காலை வைத்து உயர்ந்து வித்தியாசனம் செய்யும். அடுத்ததாக அத்தகடி ஆசனம். கொஞ்சம் இருக்கை உங்கள் கையை காதோரமாக பிடித்து கொண்டு அதற்கு மறுபக்கம் தலையை சாய்த்து கொஞ்சம் வளையுங்கள். கையை கீழே விட்டு மற்ற கையை எடுத்து காதை ஓரமாக வைத்துக்கொண்டு மறுபக்கமாக சாயுங்கள். இப்போது பிறையாசனம். ரெண்டு கைகளையும்
ஆ, நோ, அப்படி இல்லை, இப்படி. முதல் ஒரு கைய, முதல் ஒரு கை இப்படி, மற்றது அதுக்கு பிறகு இப்படி.
பின்னால்
முதல் வலது கையை தூக்கி துடையில் அடிங்க, மற்ற இடது கையால மற்ற பக்கத்தால வச்சுட்டு உங்களால் முடிந்த அளவு நீங்க இப்படி வளைகிறது பின்னால.
உங்கள் கைகளை தூக்கி பின்பக்கமாக சுத்தி வந்து மற்ற கைகளையும் மற்ற பக்கம் சுத்தி வந்து உங்கள் உடம்பை பின்பக்கமாக வளையுங்கள். ஒரு நிமிர்ந்து விட்டு திரும்பவும் ஒரு செய்து போட்டு அடுத்த பயிற்சிக்கு ஆசனத்துக்குள் போவோம். உங்களால் இயன்ற அளவு உங்க நீங்கள் உங்கள் உடம்பை கவனித்து செய்து கொள்ளுங்கள். மெதுவாக நிமிர்ந்து நின்று இந்த இருக்கை ஆசனத்துக்கு என்ன பேர் வாணி? அந்த முழங்கால மடிச்சிருந்து
உட்டகரியா
உக்கட்டாசனம். உக்கட்டாசனம்.
உட்டகரியாசனம், உக்கட்டாசனம்.
உட்கட்டாசனம். உங்களால் முடிந்த அளவு இருந்தபடியே கையை முன்பக்கமாக நீட்டிக்கொண்டு இருங்கள்.
மெதுவாக எழுந்து கையை விடு விடுங்கள். இனி ஏதாவது பயிற்சி செய்ய வேணுமா வாணி? இனி கண் பயிற்சி செய்வோமா?
சரி, நன்றி.
கண் பயிற்சி மேலே கீழே, முதலாவதாக மேலே பார்த்து கீழே, கண்ணால் மட்டும் களத்தை அசைக்காம கண்ணால் மாத்திரம் மேலே பார்த்து கீழே செய்யுங்கள். ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இனி இரண்டு பக்கமும் இந்த கண்களால் பாருங்கள், உங்கள் பார்க்கக்கூடிய அளவு. ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இனி உங்கள் கண்களை சு- சுற்றி ஒரு வட்டம் போட்டு பாருங்கள், களத்தை திருப்பாமல். ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. இனி மறுபக்கமாக அந்த கண்ணை சுற்றுங்கள். ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. மெதுவாக கண்ணை விரித்துவிட்டு உங்கள் கைகளை முன்னால் நீட்டி நாலு விரல்களையும் பொத்தி கொண்டு ஒரு விரலை உங்கள் கண்ணால் அந்த விரலை பாருங்கள். உங்கள் கைகளை பின்னால் கொண்டு போக மட்டும் அந்த க தலையை அசைக்காம கண்ணாலேயே அந்த விரலை சுற்றி பாருங்கள். இனி இடது பக்கமாக கைகளை உயர்த்தி விரல்களை பெருவிரலை விரித்த வண்ணம் உங்கள் கண்ணால் அந்த விரலை பாருங்கள்.
நீ உடம்புடன் பேசுவோமா?
மூச்சு பயிற்சி செய்யலையா? மூச்சு பயிற்சி
உங்கள் பெருவிரலையும் மோதிர விரலாலும் மூக்கு துவாரங்களை மாற்றிக்கொண்டு உங்கள் ஒரு மூக்கால், இடது மூக்கால் மூச்சை எடுத்து வலது மூக்கால் விடுங்கள். ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. நன்றி. உடம்புடன் பேசுவோம். காலில் இருந்து தலைக்கு வாரதா, தலையிலிருந்து கீழே போறதா?
மூச்சு
க- த- பாதத்திலிருந்து தலைக்கு.
பாதத்திலிருந்து உள்ளங்காலிலிருந்து உச்சி வரை.
நாம் பாதங்களுடன் பேசுவோம். நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், சுகமாக இருக்கிறேன், என்னால் எல்லாம் இயங்கக்கூடியதாக இருக்கிறது. எனது பாதங்களில் நான் இப்போது அழகாக நிற்கிறேன். பாதத்தில் உள்ள நரம்புகள், விரல்கள், நகங்கள், கணுக்கால்கள், பின்குதிக்கால்கள் எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கிறது. இரண்டு கால் உம் பாதத்தில் இருந்து மேலே வரும் முழங்கால் வரை உள்ள நரம்புகள், எலும்புகள் எல்லாம் சுகமாக இருக்கின்றது. எனது முக முழங்கால் எல்லாம் உம் அழகாக வேலை செய்யக்கூடியதாக இருக்கிறது, நடக்கக்கூடியதாக இருக்கிறது. அதிலிருந்து மேலே துடைப்பாகங்கள், பின்பகுதிகள், எனது வயிற்று பகுதியில் உள்ள கணையம், குடல், பெருங்குடல், சிறுகுடல், கல்லீரல், மண்ணீரல் எல்லாம் அழகாக இயங்குகிறது. எனது பிற்பகுதியில் உள்ள முள்ளந்தண்டு எலும்புகள் எல்லாம் சுகமாக இருக்கிறது. எனது நெஞ்சு பகுதியில் உள்ள இதயம் முதற்கொண்டு எல்லாம் அழகாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. நான் சுகமாக இருக்கிறேன். எனது தோள்பட்டைகள், இரண்டு கைகள், கைகளில் உள்ள விரல்கள், உள்ளங்கை, நிகங் நகங்கள் எல்லாம் உம் சுகமாக இருக்கிறது. ஆரோக்கியமாக இருக்கிறேன். நான் என்னால் எல்லாம் செய்ய முடிகிறது. எனது கள முன் கழுத்து பகுதி, பின் கழுத்து பகுதி, தாடை, உம், அதில் இருக்கிற த தலையில் இருக்கிற உறுப்புகளாக காதுகள், கண்கள், நெற்றி, மூக்கு, வாய், பல்லு, நாக்கு இவையெல்லாம் தாடை எல்லாம் நலமாக இருக்கிறது. என்னால் எல்லா வேலைகளும் செய்ய முடிகிறது, எல்லாம் பார்க்க முடிகிறது. என் பின்பக்க தலையில் உள்ள தலையில் உள்ள சகல பாகங்களும் நலமாக இருக்கிறது. அதில் உள்ள மயிர்களின் கணுக்கால்கள், தலையில் உள்ள பாகங்கள் எல்லாம் சிறப்பாக இயங்கிக் கொண்டு இருக்கிறது எல்லாம். அதனால் தான் நாங்கள் இப்போது சிறப்பாக எல்லா வேலைகளையும் செய்து நலமாக இருப்பதற்கு இந்த உடல் உறுப்புகள் இன்றும் எங்களுடன் நலமாக இருக்க வேண்டிக் கொண்டு ரெண்டு கைகளையும் தேய்ச்சு இரண்டு கண்ணில் ஒத்தி உங்கள் உடல் உறுப்புக்கு நன்றி செய்கிறேன்.
மிக மிக சிறப்பு. மிக்க மிக்க நன்றி நவலக்கா. மிக அழகாக மிக சிறப்பாக செய்திருந்தீர்கள்.
மிக்க நன்றிகள்.
சூப்பர்.
அழகாக இருந்தது. மிக்க மிக்க நன்றி. நன்றி, வணக்கம் நகுலவதி.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் நகுலா.
நன்றி நன்றி
வாழ்த்துக்கள்.
அன்பான சகோதரி நகுலவதி தில்லைத்தேவனுக்கு இனிமையான நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
நன்றி.
மிக சிறப்பு. மிக்க மிக்க நன்றி. தொடர்ந்து கொள்வோம். நிறைவுக்கு வருகின்றது யோகாசன பயிற்சி. இன்றைய பயிற்சியாக இணைந்திருந்தவர் நகுலவதி தில்லைத்தேவன் அவர்களுக்கு நன்றி. அதே நேரம் ஆசிரியர் தர்ஜினி சண்முகநாதன் அவர்களுக்கு நன்றி. அதே நேரம் காலை பொழுதோடு ஓடி வந்து எல்லோரும் இணைந்து பயிற்சியில் இணைத்த எல்லோருக்குமே நன்றி. வணக்கம்.
எல்லோ இணைந்த எல்லோருக்கும்.